பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் லிங்க் கேளுங்க. அதுக்கு இந்த அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராணி வந்து எப்படி இருந்தாலும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பொம்மி வந்து விஸ்வரூபம் வந்து எடுக்கிறாங்க. வாசலில் அப்பன்னு பார்த்து அந்த புகை போல் இருக்கிற உருவத்தை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க கையில் இருக்கிற பொருளை வச்சு 10 இருக்கிறது 9 8 7ன்னு அப்படியே மைனஸ் ஆகி கடைசி ஒரு உருவம் மட்டும் இருக்குது. நீ இது மாதிரிலாம் என்ன அடித்தா நான் போவா போகிறேன், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீ என்னை பார்த்து பயந்துட்ட அப்படின்னு சொல்லும்போது நீ ஏன் அப்படி பேசுகிற, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ஒரு குச்சியை தூக்கணுன்னே பயந்து அந்த புகை போல் இருக்கிற உருவம் வந்து குடுக்குன்னு காணா போயிடுச்சு போல இருக்குது. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அந்த சைடு வந்து அல்ல மீனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற பூஜை பண்ணுற இடத்துக்கு வந்து நம்ம பொம்மி வந்து போகிறாங்க. நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் இப்போ பூஜை செய்கிறத நிப்பாட்டல, அதுக்கப்புறம் என் கையால் தான்டா உங்களுக்கு எதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு குச்சி வச்சு அடித்தோன்னே போத்துன்னு ஒருத்தவங்க கீழே வந்து தூங்குறாங்க. திருப்பி இன்னொருத்தவங்க அடிக்கும்போது அவங்களும் வந்து அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் நிப்பாட்டுங்கடா அப்படின்னு சொல்லும்போது தமனா எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம ரகுவரன்லேருந்து எல்லாரும். நம்ம பொம்மிக்கு வந்து இங்கே கார்த்தியாயினி பூஜை பண்ண பண்ண அவங்கக்கிட்ட இருக்கிற சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க நம்ம பொம்மிக்கு. அதனால தான் பொம்மியோட சக்தி வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. கடைசியாக ஒரு நேரத்தில் வந்து அடிக்கலான்னு இருக்கிறப்போ ஒரு புகை போல் ஒரு உருவம் வந்து நிற்கிது. புகை வந்துக்கிட்டே இருக்க அந்த இடத்துல அல்ல மீன் வந்துட்டாரு, அல்ல மீன் வந்துட்டாரு, இனிமேட்டு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் தமனா நீ எதுக்கும் கவலைப்படாத, பொம்மி வந்து பூஜை செய்கிற இடத்துக்கு வந்து தடுக்கணும்னு நினச்சா, ஆனால் இங்கே தடுக்க முடியலை, ஏன்னா எங்கள் குரு வந்துட்டார், இனிமேட்டு நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த மந்திரவாதிங்க பேசுகிறாங்க நம்ம தமனா கிட்ட. அப்படியா ரொம்ப சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவர் வந்து தெரியறாப்புல, குருமாதா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இவங்களையும் இவங்க ஃபேமிலியும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சட்டுன்னு வந்து ஒரு மந்திரத்தை வந்து போடுறாங்க. போட்டோன்னு வந்து பொம்மி வந்து அப்படியே காணாமல் போயிடுறாங்க. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள், நாங்கள் வந்து பூஜையை நிப்பாட்டாமல் பண்ணிகிட்டு இருக்கோன்னொன்னே அவர் மட்டும் இங்கே பூஜையை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. திடீர்னு மாயாச்சாலம் மூலிமா வந்து வீட்டுக்குள்ளே போகலான்னு வீட்டு வாசல் வந்து நிற்கிறப்ப கார்த்தியாயினி திருப்பி வந்து ஒரு பூஜையை வந்து பண்ணுறாங்க. என்னென்னமோ பண்ணி ஒரு பால் மாதிரி கொண்டு வராங்க. அந்த எல்லோ கலர் பால் வந்து வாசலில் வந்து நிற்கிது. பார்த்தா பொம்மிக்கு வந்து சக்தி வந்து கொடுத்துட்றாங்க. என்ன என்னை தாண்டி வீட்டுக்குள்ளே போகலான்னு பார்க்குறியா, உன்னால் இந்த வீட்டுக்குள்ளே இல்லை எந்த வீட்டுக்குள்ளேயும் போக முடியாது, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ என்கிட்டயே நீ வித்தியை காட்டுறியா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு சொடக்கு போடுறாங்க. அந்த இடத்துல சொடக்கு போட்டோன்னே அப்படியே திருப்பி வந்து பொம்மி வந்து அப்படியே காணாமல் போகிறாங்க. ஒரு பக்கம் ரகுவரன் இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ தமனா என்ன தமனா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அல்லமீன் வந்து வீட்டுக்குள்ளே வரப்போறாரா, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் ஒன்றும் புரியல, அந்த குரு வீட்டுக்கு வந்தோன்னே நமக்கு எதுவும் பிரச்சனை வருமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பிரச்சனை வராது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரவாதிங்க வந்து பூஜையை அந்த பக்கம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பூமி வந்து இது மாதிரி பிரச்சனையாகுதுன்னு சொல்லி அந்த இடத்துல பூஜையை பண்ண பண்ண இங்கே கார்த்தியாயினிக்கு வந்து சக்தி வந்து கம்மியாகிட்டே போகுது. அப்படி வந்து திருப்பி வந்து ஒரு பந்து போல் இன்னொரு எல்லோ கலர் பால் வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க அந்த இடத்துல. திருப்பி வந்து பொம்மி வந்து அப்படியே நிற்கிறாங்க.
என்ன அல்லமீன், உன்னால் என்ன செய்ய முடியும்? தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, இங்கேருந்து போயிடு, உன்னால் வீட்டுக்குள்ளே வர முடியாது. நான் யார் தெரியுமா? என் சக்தி என்ன தெரியுமா? நான் வந்து 2000 வருஷமாக வந்து ஏகப்பட்ட பூஜையெல்லாம் பண்ணியிருக்கேன்னு அவங்க வறுமை பெருமைலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, சரி அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பொம்மி வந்து ஒரு மந்திரத்தை பண்ணி அவங்ககிட்ட ஒரு நீளமான பொருளை வந்து கொண்டு வராங்க அந்த இடத்துல. மரியாதையாக இங்கேருந்து போயிட்டேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் சொடக்கு போடுறாங்க. திருப்பியும் வந்து பொம்மி வந்து காண போகிறாங்க. இந்த பக்கம் வந்து சக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டவுன் ஆகிறத நம்ம ராணி வந்து பார்க்குறாங்க. ஐயோ வாசல் எதுவும் பிரச்சனையோ, அக்காவுக்கு வேறு சக்தி வந்து கம்மியாகிட்டே போகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ராணி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா சித்தப்பா, இங்கே கார்த்தியாயினிக்கு வந்து சக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே போகுது, இது என்னால் ஃபீல் பண்ண முடியுது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்னு தெரியுது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஒரு பொம்மை இருந்தால் தானே பிரச்சனைன்னு சொல்லி அம்மனுக்கே வந்து அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க, வர மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல சின்னதாக வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. நான் எப்படி இருந்தாலும் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஆளை எதிர்த்து நிற்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான், நிச்சயம் நியாயத்துக்கு எதிராக நான் தோற்று போகக்கூடாது, நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், உங்களோட சக்தி இல்லாமல் என்னால் இந்த பூஜையில் வெற்றி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி பொம்மி வந்து எமோஷ்னலாக வந்து அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்டது அப்படியே நம்ம காட்டுறாங்க. அந்த இடத்துல அம்மனும் சேர்ந்து நம்ம கார்த்தியாயினியும் சக்தி வந்து கொடுக்குறாங்க பொம்மிக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பொம்மியாக இருந்தது அவங்க வீட்டுக்குள்ளே வரலான் இருந்தப்ப 4-5 பொம்மியாக வந்து நிற்கிறாங்க. அவங்க முன்னாடி வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னடா நான் போக போக நீ சந்தோஷமாகறியா, உன்னால் அவ்வளோ சீக்கிரம்லாம் என்னை தாண்டிலாம் வர முடியாது, உன்னை எப்படி அடிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு பொம்மி இந்த பக்கம் மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தோன்னே ஐயோ என்னடா நம்ம குருக்கே வந்து பொம்மி வந்து டஃப் கொடுத்துட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா அது ஒரு பொம்மையாக இருந்தால் இவ பூஜை பண்ண பண்ண 10 பொம்மையாக வாசலில் வந்து நிற்கிறாளே, அப்போனா அந்த குரு தோற்றுருவாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை சித்தப்பா, இங்கே கார்த்தியாயினி வந்து இருக்கிற வரைக்கும் தான் பொம்மி அங்கே இருக்க முடியும். கார்த்தியாயினி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே வந்தானா அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. உடனே வந்து திருப்பி வந்து 10 பொம்மையும் வந்து ஒரே இடத்துல வந்து நிற்கிறாங்க. அவங்க கொஞ்சம் ஹைட்டான மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து ஓ அப்படியா, சரி பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அவங்க கையில் இருக்கிற பொருளை வச்சு அவங்க கட்டையை வந்து ஏதோ ஒன்று குரு வந்து வச்சுருந்தாங்க போல இருக்குது, அதை வச்சு டப்புன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருன்னே சொல்லலாம் அந்த சீனில். எனக்கே வந்து பிரச்சனை கொடுக்குன்னு நினைக்கிறியா, உனக்குன்னு மட்டும் இல்லை யாராக இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே டைவர்ட் பண்ணியே ஆகணுமே அப்படின்னு சொல்லி அவர் வந்து போக போல் இருக்கிறத வீட்டுக்குள்ளே வந்து அனுப்ப பார்க்குறாங்க. உடனே அதை அனுப்பிச்சிருந்தோடனே என்ன செய்யணுன்னே தெரில. அந்த இடத்துல நம்ம ராணிக்கு பக்கத்தில் வந்தோடனே கார்த்தியானி பக்கத்தில் வந்து ஓடி வந்துட்டாங்க. அக்கா என்னக்கா அது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது, நீ இங்கேயே இருமா, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லி அவங்கள சுற்றி ஒரு மந்திர வட்டத்தை வந்து போடுறாங்க நம்ம கார்த்தியாயினி. நம்ம ராணியை சுற்றியும் அவங்கள சுற்றியும் 2 பேரும் அந்த வட்டத்துக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. இனிமேட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியதுதான் சொல்லி ரைட்லேருந்து ஒரு பந்து போல் எடுக்கிறாங்க. எல்லோ கலரு லெஃப்ட்லேருந்து ஒரு எல்லோ கலர் மந்திரமெல்லாம் போட்டு ஒரு பந்து போல் எடுக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து பொம்மிக்கு வந்து அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தியாயினி வந்து சக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது அப்படின்னு சொல்லி நம்ம ரகுவரனும் தமன்னாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து ஆனால் இவ கொடுக்க கொடுக்க பொம்மி வந்து நல்லாவே அங்கே டஃப் போட்டுக்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கருப்பு உருவத்தால் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு போல இருக்குது. திருப்பி வந்து புகை வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து போகுது. இப்போ வேணால் நாங்கள் வந்து தோக்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் நிச்சயம் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். எங்கள் குருவோட சக்தி தெரியாமல் நீ பேசிக்கிட்டு இருக்கேன்னு அங்கே உட்காந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பொம்மி வந்து நான் ரெடி, எல்லாத்துக்கும் ரெடியாக தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லும்போது மேலேருந்து குங்குமம் வந்து பொம்மி மேலே வந்து பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல பொம்மிக்கு வந்து ஏகப்பட்ட சக்தியெல்லாம் வந்து கிடைக்கிற மாதிரி தான் இந்த எபிசோடு வந்து காட்டியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.